இந்த டைல்ஸ் அரைச்சு காட்டுங்க.
1 லட்ச ரூபா பந்தயம்னா நான் அரைச்சு காட்டுறேன். ஜார்ல டைல்ஸ் கல்லையே போட்டுட்டோம். உங்களுக்கு லைவ் டெமோ. உங்களுக்கு கல்லையே பாருங்க, எவ்வளவு பிளெண்ட் பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்க. இந்த காப்பர் காயில் மோட்டர் பொருத்தப்பட்டனால தான் உங்களுக்கு வந்து லைவ் டெமோல இப்படி பவுடர் ஆயிருக்கு உங்களுக்கு கல் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு ஜார் வந்துரும் உங்களுக்கு. இது பெரிய ஜார் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜூசர் ஜார் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சட்னி ஜாரு. இது மீடியம் சைஸ் ஜாரு. மொத்தம் நாலு ஜாரோட வந்துரும் உங்களுக்கு. இந்த மிக்சியோட motor power 1100 watts, copper coil motor. இது நிறைய ஹோட்டல் கடைகளுக்குலாம் நாங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான மிக்ஸி. மிக்ஸி வாங்கும் போது இந்த ட்ராலி நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம். நீங்க இந்த ட்ராலி வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ரைஸ் ட்ரம் உங்களுக்கு, மூடி போட்ட ரைஸ் ட்ரம்மும் பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டைட் கண்டெய்னர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபரும் நீங்க வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் உங்களுக்கு, பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான இந்த மாவு பாக்ஸ் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொல்லிட்டீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரும் இந்த ஃபோர் பீசஸான இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொல்லிட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பிரியாணி பாட் உங்களுக்கு. இந்த பிரியாணி பாட்டு கூட இந்த ஃபோர் பீசஸான ஏர்டைட் கண்டெய்னர் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா நீங்க இந்த 12 லிட்டர் குக்கர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் டிஷ்ஷும் பிளஸ் உங்களுக்கு அந்த ஃபைவ் பீசஸான இந்த உருளி பாத்திரத்தையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீ ஆஃபர் தான் உங்களுக்கு.